ஆதிய துணை. இன்றைக்கு வந்து உலக மக்கள் எல்லாம் இந்த மெய்வழி எப்படி தொட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த காஷாயம் கட்டினவங்க அவங்க கிட்ட நெருங்கி அவங்களுக்கு பணிவிடைகளை செஞ்சு அவங்க எதனா ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அதுதான் உபதேசம் அப்படின்னு மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு மெய்வழி தெய்வம் அவங்க ஒரு கதை ஒண்ணு சொன்னாங்க. ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியும் இந்த ரோடுல சுத்துற கண்ணுக்குட்டியும் ரெண்டு பேரும் நண்பர்களாயிட்டாங்க. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியும் ரோடுல சுத்துற கண்ணுக்குட்டியும் ரெண்டு பேரும் நண்பர்களாயிட்டாங்க. ஆன உடனே ஒரு நாள் அந்த ராஜா வீட்டு ராஜா வீட்டுக்குள்ள ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டி உள்ள நுழைய முடியாது. ஆனா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி எங்க வேணா போலாம் வரலாம். ஏன்னா அதுக்கு அப்படி ஒரு இது இருக்குது இல்ல, அந்த அதிகாரம் இருக்குது, அதுக்கு அந்த சுதந்திரம் இருக்கு. மற்ற அரசு அரண்மனைக்குள்ள வேற வெளியே யாருக்கும் நுழைய முடியாது. அது மாதிரி ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டியும் ரொம்ப நண்பரான உடனே இவங்க எல்லாம் போய் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி வெளியில போய் அப்படியே சுத்திக்கிட்டு வருதான். ஒரு நாள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி வரல. ஒரு நாள் இல்ல, ஒரு மூணு நாலு நாளா வரலையே. உடனே வெளியில வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போயிருச்சு ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டி. அப்புறம் என்ன பண்ணிருக்குது, அந்த ஒரு நாலு நாள் பொறுத்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி வந்துதான். இது அந்த அந்த கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்துச்சான். உடனே என்ன அப்படின்னு, இந்த மாதிரி நாலு நாளா வந்து வந்து பாக்குறேன், நீ ஆளையே காணுமே அப்படின்னு அந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியே ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டி கேட்டுச்சான். உடனே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி என்ன பண்ணிச்சான், உனக்கு நீ ஏன் கேக்குற, அங்க அரண்மனையில தடபுடலான விருந்து, அந்த விருந்துல ஆஹ் என்னென்ன போட்டாங்க தெரியுமா, அந்த அல்வா இருந்தது பாரு, அந்த அல்வால நெய்யும் முந்திரி பருப்பும் அப்படியே கை வாயில வச்ச உடனே உள்ள முழி அப்படியே முழுங்கிடுச்சு, உள்ள போயிடுச்சு. அப்படின்னா இந்த ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டி அது தின்னது கிடையாது இல்ல, அதை சொன்னோடனே இதுக்கு எச்ச ஊறி தான் தின்னதை அப்படியே இது முழுங்குதான். அது சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் அந்த பாயாசம் ஊத்துனாங்க பாரு, அது பால் பாயாசம், அது மாதிரி அது ராஜா வீட்டு விருந்துனா விருந்துதான் அப்படின்னு சொன்னோன்னே இது அது தின்ன மாதிரியே நினைச்சுக்கிட்டு மறுபடியும் முழுங்கிச்சான், எச்ச ஊருமில்ல. அப்புறம் அந்த பொரியல் வச்சாங்க பாரு, இப்படின்னு ஒண்ணு ஒன்னா சொல்ல சொல்ல அந்த ரோடுல சுத்துற கண்ணுக்குட்டிக்கு தான் எச்ச ஊறி அதுக்கு தான் தின்ன மாதிரியே நினைச்சுக்கிச்சு. இப்போ ஒருத்தர் சொன்னா கூட வீட்டுல நம்ம சமைக்கிறோம், இப்படி நல்லா இருந்ததுனாக்கா அடுத்து கேட்கறவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இவ்வளவு இப்படி இருக்குதா, சரி நாமளும் போய் செஞ்சு பார்ப்போம். ஆனாலும் இவங்க சொல்ற அந்த சுவைக்கும் அடுத்தவங்க செய்யறதுக்கும் அது வித்தியாசப்படும். இந்த மாதிரி அதை கண்ணுக்குட்டி முழுங்கிட்டு போய் தான் தின்ன மாதிரியே நினைச்சுக்கிட்டு அது ஊரெல்லாம் சுத்தி சொல்லுதாமா. அது போலடா இந்த மெய்ய பெற்றவன் வெளியில போய் சொன்னா அந்த ரோட்ல சுத்துற கண்ணுக்குட்டி மாதிரி அவன் கேட்டுட்டு அவன் சின்னாம நினைச்சு ஊரெல்லாம் போய் சுத்தி சொல்லிட்டு இருக்கிறான்டா, நீ சின்ன அதை போய் சொல்லலாமா அப்படின்னு. இது மாதிரி தான்டா வெளியில கேட்கற என்னதான் பேசினாலும் கூட இந்த மெய்ய அறிஞ்சவங்க பேசுறது மாதிரி வராது அப்படின்னு தெய்வத்துடைய உத்தரவு. இதை நீங்க வந்து எல்லாரும் மனசுல நினைச்சுக்கிட்டு இப்படி ஒரு தெய்வம் கடைசியில வந்து அவதாரம் பண்ணாங்க. அவங்க கிரந்தங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களுடைய நாமம் இருக்கும், அடுத்து அந்த கடைசி அந்த கண்ணிலையும் அவங்க நாம அவங்க நாமத்தை எல்லாம் ஒரு ஒரு பாடலையும் தான் தான் குரு, தான் தான் தெய்வங்கிற நிரூபிச்சவங்க தெய்வம். அது அதனால தான் இன்னைக்கு ஒரு குலத்தை உண்டாக்க முடிஞ்சது, இன்னைக்கு ஒரு மதத்தை உண்டாக்க முடிஞ்சது. சாதாரண ஒரு மனிதனால முடியாது. இத்தனை பேரும் ஏன் போறாங்க, இத்தனை மெய் வழிக்கு யார் பார்த்தாலும் ஓடி போடுறாங்களே, தலைப்பை கட்டுறாங்களே அப்படின்னா அவங்க அந்த சுவையை தெரிஞ்சுக்கிறவங்க, அனுபவிக்க முடியாது தெரிஞ்சுக்கிட்டவங்க. அவங்க அனுபவம் பூரா வந்து பின் பிற்கால பின்னாடிதான் இருக்குமே தவிர அவங்க உபதேசம் பண்றாங்க. சர்வேசனே வந்து அந்த திருமேனி தாங்கி வந்து மக்களுக்கு நடத்துற உபதேசம் வேறு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சாதாரண ஒரு மனுஷன் மூக்கு மூச்சு ஓட்டிக்கின்னு கார் ஓட்டிக்கின்னு வேலைக்காரன் செஞ்சுக்கிட்டு இந்த சும்மா காதுல வாங்குது பாருங்க, இது செய்கிறது வேறு. ஏன்னா அது இந்த இந்த மெய்யை அறிஞ்சவங்களே பல பேரு தெய்வம்ன்றது கூட உணராம இருந்தாலும் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உருவாக்குறாங்க, அவங்களால தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் உருவாக்குறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்களே படிங்க. இங்கதான் நூல் கிடைக்குது, நான்கு கிரந்தங்கள் கிடைக்குது. உட்கார்ந்து ஒரு வரி உங்களுக்கு புரிஞ்சாலும் அதுதான் உங்களுடைய சொத்து. இதை நிஜமாவே நினைங்க. மேலும் நம்ம இந்த கிரந்தங்கள்ல தெய்வம் என்னென்ன உத்தரவு பண்றாங்க ஒரு ஒரு பாடலையும் கூடுமான வரைக்கும் எனக்கு புரிஞ்சதை நிச்சயம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நமஸ்காரம்.